வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது இம்பிரஷ்சிவ் ஸ்டிச்சஸ், அதாவது கை எம்ப்ராய்டிங்கில் இம்பிரஷ்சிவ் தையல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எம்போசிங்காக இருக்கும், உள்ளன் எஃபெக்ட் வந்து இந்த எம்ப்ராய்டிங்கில் தெரியும். இதற்கு நான் ஒரு ஃப்ளவர் போட்டிருக்கேன். இந்த ஸ்டெம் கொடுத்து லீஃபுக்கு வந்து செயின் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேன், ஸ்டெம்முக்கு மிஷின் ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேன், ஃப்ளவருக்கு இம் இம்பிரஷ்சிவ் ஸ்டிச்சஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இங்கே ஒரு லீஃப் மாதிரி நான் வரைஞ்சிருக்கேன். இதில் அந்த ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி திக்காக இருக்கிற த்ரெட்டு வந்து ஒன் சிங்கிளாக எடுத்துக்கோங்க. அதை டபுளாக ஃபோல்டு பண்ணி ஊசியில் கோர்த்து டபுளாக ஃபோல்டு பண்ணி நாட் போட்டுக்கோங்க. இப்போ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். கீழேருந்து ஊசியை மேலே கொண்டு வந்துட்டேன். இதை பாருங்கள், இங்கே சென்டரை எடுத்து சென்டரை எடுத்துக்கோங்க. அந்த ஓ கார்னரில் லைன் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த லைனில் குத்தி இந்த த்ரெட்டை எடுத்து இப்படி செயின் ஸ்டிச்சஸ் தான், அதுவும் கொஞ்சம் இப்படி முறுக்கெல்லாம் போடணும் பாருங்கள். அதாவது செயின் ஸ்டிச்சஸில் இப்படி ஒரு மாடல் இருக்குது, இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து பாருங்கள் இப்படி ஸ்ட்ரெயிட் இதோ இது வந்து இப்படி இன்டூ மாதிரி கிராஸ் பண்ணி போடுறது. போட்டுட்டு நான் ஊசியை வெளியே எடுக்கிறேன். எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம போட போகிறது வந்து இந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அதில் சென்ட்ரலில் எடுத்துக்கோங்க. ஊசியை கீழ் நோக்கி குத்துங்க. குத்திட்டு சைடில் அப்படி சைடில் அந்த லைன் மேலே ஊசியை குத்தணும். அப்போ தான் கரெக்டாக வரும் நமக்கு. இதே மாதிரி இப்படி பெரட்னா மாதிரி இது வந்து நேரு, இது வந்து இன்டூ. அடுத்து இந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே எடுத்து நடுவில் குத்தி இந்த சைடில் இருக்கிற லைனில் வாங்க. த்ரெட்டை இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இழுக்கும்போது கவனமாக இழுங்க. பாருங்கள், இன்டூ இன்டூவாக சென்டராக வரும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம போட்ட இடத்துல சென்டரில் குத்திக்கோங்க. த்ரெட்டில் சென்டர் குத்தி இந்த கார்னரில் அந்த லைனு அடுத்த தையல் ஃபஸ்ட்டு போட்ட தையலுக்கு பக்கத்தில் குத்திடுங்க. த்ரெட்டை அப்படியே ஊசியில் கவர் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். திருப்பியும் இந்த ஃபஸ்ட்டு போட்ட ஸ்டிச்சஸ் நடுவில் குத்தி சைடு ஊசியில் த்ரெட்டை சுற்றி இப்படி கொண்டு வந்துடுங்க. இங்கே வந்து சிக்கு வராமல் நீங்கள் வந்து கொண்டு வரணும். திருப்பியும் நான் சென்டர் வரேன். இந்த போட்ட ஸ்டிச்சஸ்க்கு உள்ளே கொடுத்து சைடில் உங்களுக்கு நல்லா தெரியும் தெரியும் தெரிகிற மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். இதே மெத்தடை தான் நீங்கள் லாஸ்ட்டு வரைக்கும் எல்லா பெட்டல்ஸ்க்கும் நம்ம போட போகிறோம். திருப்பியும் இப்படி வந்து இப்படி சைடு பாருங்க. திருப்பியும் இந்த ஃபஸ்ட்டு போட்ட ஸ்டிச்சஸ்க்கு உள்ளே கொடுத்து சைடில் குத்துங்க. அந்த லைன் மேலே குத்துங்க. கொஞ்சம் நம்ம இதுக்குள்ளே கொடுத்து கீழே துணியை கொஞ்சம் எடு சேர்த்து எடுத்து அந்த லைனுக்கு வரணும். மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது அந்த போட்ட ஸ்டிச்சஸ்க்கு உள்ளே கொடுத்து இந்த சைடு சைடில் அந்த லைனுக்கு வந்து ஊசி இப்படி அழுத்துனீங்கன்னா தூக்கும். அப்போ அதுக்குள்ளே த்ரெட்டை நீங்கள் சேர்த்து கவர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நடுவில் குத்தி சைடில் இந்த த்ரெட்டை ஊசியில் கவர் பண்ணி ஊசி இழுங்க. அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேம் மெத்தடை தான் பாருங்க. ஃபஸ்ட்டு போட்டதில் போட்டுட்டு சைடில் அந்த லைனில் நம்ம குத்தணும். இதே மாதிரியே தான் எல்லா பெட்டல்ஸும் நீங்கள் போடுங்க. நல்லா உள்ளனோட எஃபெக்ட் வந்து கிடைக்குங்க, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நாட் போட்டுடலாம் பாருங்கள். எவ்வளோ அப்படியே உள்ளனோட ஷேப்பில் நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கவே உள்ளன் கிளாத்தை தொடுற மாதிரி எஃபெக்ட்டு. அதே மாதிரி தான் இந்த ஃப்ளவர் நான் போட்டிருக்கேன், சேம் அதே தான். அடுத்து வந்து நம்ம செயின் ஸ்டிச்சஸ் மிஷின் தையல் ஸ்டெம்முக்கு கொடுத்துருக்கோம். நடுவில் வந்து இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் சர்க்கிள் மாதிரி போட்டிருக்கேன். இங்கே வந்து எம்போசிங் not போட போகிறோம். அது எப்படி ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டு கிளாஸில் வந்து போன டூ டேஸ் பிஃபோர் நான் இந்த தையல் சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. ஊசியை குத்தி துணி எடுத்துட்டு பூ கட்டுற மாதிரி போடலாம். இந்த நாட் வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் டைம்ஸ் அப்படி போட்டாவே நல்லாயிருக்கும். நிறைய போட வேண்டியது இல்லை. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எம்போசிங்காக தெரியும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இந்த மாதிரி குத்தி எடுத்துடுங்க. இதுதான் சர்க்கிளில் போட்ட சென்டர் டிசைனு. எம்போசிங்காக இருக்குது பாருங்கள். இது சுற்றி நீங்கள் அப்படியே வந்து இந்த ஃப்ளவர்ஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இந்த எம் இம்ப்ரெசிவ் ஃப்ளவர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Frock, churidar, blouse, saree, T-shirt எல்லா வித துணிகளிலும் இந்த டிசைன்ஸை நீங்கள் வந்து போடலாம். இந்த சிம்பிளாக ஈஸியாக போடக்கூடிய இம்ப்ரெசிவ் ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.